ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மொட்டு வராத சாமந்தி செடியில் நம்ம எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தா நிறைய மொட்டு வரும், அழகாக பூக்கள் பூக்கும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வாட்டர் பாட்டிலில் கூட வளர்க்கலாம் சாமந்தி செடின்னு சொல்லியிருக்கேன். இதில் கூட நிறைய மொட்டு வச்சுருக்கு. கொஞ்சம் காஞ்சி போன மொட்டெல்லாம் கூட இருந்தது, அதெல்லாம் நான் கையாலே கட் பண்ணி எடுத்துட்டேன். கத்தாழ தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். சாமந்தி செடியில் நிறைய மொட்டு வந்ததுக்கப்புறமா அந்த மொட்டெல்லாம் கருகி போச்சுன்னா நீங்கள் கத்தாழை வந்து தண்ணியில் கலந்து, அதாவது ஊற வச்சுட்டு கத்தாழை அந்த தண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த பிளாக்கெல்லாம் போயிட்டு கருகி போனதெல்லாம் நல்லாயிடும் மொட்டு. சப்போஸ் ரொம்ப இருந்ததுன்னா அந்த மொட்டு வரைக்கும் கட் பண்ணி போட்டுட்டு இருக்கிற மொட்டெல்லாம் நல்லா வர்றதுக்கு நம்ம பார்க்கணும். இப்போது இந்த பிளான்ட்டு தான் நான் வந்து பதியம் பண்ண சாமந்தி செடி. நிறைய சாமந்தி கண்ணெல்லாம் வச்சுருக்கேன். இருந்தாலும் வீடியோக்கு 2-3 செடி தான் வச்சு காமிக்கிறேன். எரு போட்டால் நல்லா மொட்டு வர்றதுக்கு. இப்போ எந்த எரு போடுறது, இந்த 2 செடிக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. இது வந்து எள்ளு கடுகு, ஒரு ஸ்பூன் எள்ளு ஒரு ஸ்பூன் கடுகு. அதாவது ரொம்ப கம்மியாக தான் எடுக்கணும் கடுகு. எள்ளு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இல்லைன்னா இது ஒரு ஸ்பூனு அது ஒரு ஸ்பூனு, எள்ளு ஒரு ஸ்பூனு கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சாமந்தி செடிக்கு போடணும். கூடவே முட்டை ஓடு போடுற மாதிரி இருந்தால் போடுங்க. ஏற்கனவே வாழைப்பழம் தோல் இதெல்லாம் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு செடி கொடுத்துருப்பீங்க சாமந்தி செடிக்கு. அது போல் கொடுத்துருந்தா நீங்கள் அதில் கொடுக்க தேவையில்லை. இப்போ நம்ம கொடுக்குற எருவில் கொடுக்காத எருவு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எள்ளு பவுட்ரு கடுகு பவுட்ரு கூடவே கடுகு எள்ளு கூடவே நீங்கள் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணலாம். எந்த எருவாக இருந்தாலும் போடாத எருவு. இப்போ எருவு எப்படி போடுறது பிளான்ட்டுக்கு ஃபெர்டிலைசர்னால் பாருங்கள், நல்லா சாயில் வந்து கொஞ்சமாக லூஸ் பண்ணிடணும். சாமந்தி செடிக்கு ரொம்ப தோண்டக்கூடாது. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ரோஜாக்கு போல் தோண்டினீங்கன்னா மேலே வந்து வேர் இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக தான் நம்ம எடுத்து விடணும். அது வந்து புதுசாக நம்ம நட்டிருந்தோம் அந்த பிளான்ட் வேணுன்னா கூட சைடெல்லாம் நம்ம எவ்வளோ தோண்டினாலும் எதுவுமே ஆகாது. இது வந்து நம்ம பதியம் பண்ணிவிட்டு சைடெல்லாம் வேர் வந்துட்டுருக்கோம். அதுக்காக நம்ம அந்த செடிக்கெல்லாம் இந்த செடிக்கெல்லாம் நம்ம அப்படி கொடுக்கக்கூடாது, ரொம்ப தோண்டிடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக சாயில் செஞ்சிட்டோம். இந்த சின்ன கப்பு தொட்டி கூட நம்ம கொஞ்சமாக போடலாம். கொஞ்ச நேரம் மழை வந்தது, அந்த சமயத்துலலாம் நீங்கள் கொஞ்ச நேரம் மழையில் வச்சுட்டு எடுத்துடணும். கண்டினியூவாக மழை பெஞ்சிதுன்னா பிளான்ட்டு மேலே, சாமந்தி பிளான்ட்டு மேலே அழுவிடும் அந்த வேரெல்லாம். அதுக்காக தான் சொல்கிறேன். சில பிளான்ட்டு தாங்கும் ரொம்ப மழை வந்தால் கூட. ஏன்னா சாயில் நீங்கள் எப்படி ரெடி பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான்ட்டு கொஞ்சம் மழையில் இருந்தாலும் எதுவும் செய்யாது. அதுக்காக நான் முன்னாடியே சொல்கிறேன், மழையில் ரொம்ப இருக்கக்கூடாதுன்றதுக்கு. இது போல் எள்ளு கடுகு பவுட்ரு போடும்போது கிரிசாந்திமம் பிளான்ட்டு நிறைய பட்ஸ் வைக்கும், அழகாக ஃப்ளவர்ஸ் கிடைக்கும் நமக்கு.
எந்த அளவுக்கு போடணுன்னாக்கா நீங்கள் ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கணும். ஏன்னா இப்போ இதில் ஒரு கடுகு ஒரு ஸ்பூனு, எள்ளு ஒரு ஸ்பூனு பவுட்ரு பண்ணிங்க. சின்ன ஸ்பூனாக இருந்ததுன்னா 2 ஸ்பூன் கொடுங்க, பெரிய ஸ்பூனுன்னா அரை ஸ்பூன் கொடுங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் போடக்கூடாது, ஹீட் அதிகம். இப்போ நம்ம போட்ட எருவு அதுக்காக தான் ஹீட் கொடுக்கறதுக்கு தான் நம்ம ஃப்ளவர்ஸ் வரணுன்றதுக்கு தான் போடுறது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மழை வர டைமுங்களில் நம்ம இந்த எள்ளு கடுகெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா மொட்டு வைக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ தண்ணி ஏற்கனவே மழையில் வச்சுருப்பீங்க, அந்த சமயத்தில் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக போட்டதுக்காக நம்ம லேசாக தெளித்து விடுற மாதிரி ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. சப்போஸு மழையில் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன்னா நீங்கள் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம் தண்ணி. பாருங்க, சின்ன பாட்டு கூட தண்ணி விடுறேன், கொஞ்சமாக தான் ஊற்றணும். இது வந்து ரொம்ப சின்ன பாட்டு தான், அதனால் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம ஊற்றணும் ப்ளெயின் வாட்ரு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.